வணக்கம் உறவுகளே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம ஒரு பாரம்பரிய அரிசி உணவு பற்றி பார்க்கலாம். நம்ம முன்னோர்கள் பல வகையான ரொம்ப ஆரோக்கியமான உணவு முறைகளை கடைபிடிச்சிருக்காங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி நிறைய வந்து ஒரு தப்பான உணவு பழக்க வழக்கங்களை வந்து நம்ம வச்சுருக்கோம். ஃபாஸ்ட் ஃபுட் அந்த மாதிரி நிறைய சாப்பிட்றோம், ஆயில் ஐட்டம்ஸ் நிறைய சாப்பிட்றோம். ஸோ நம்மளோட இப்போ இருக்க உணவு பழக்கத்துக்கும் நம்மளோட உடல் ஆரோக்கியத்துக்கும் ஏற்ற மாதிரி கண்டிப்பாக இந்த பாரம்பரிய அரிசியெல்லாம் நம்ம திரும்ப வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கணும். அப்போனா நம்ம இன்னும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம் நம்ம முன்னோர்கள் மாதிரி. இன்றைக்கி நான் கருங்குருவை அரிசி எடுத்திருக்கிறேன். கருங்குருவை அரிசி பற்றி நீங்கள் நிறைய படிச்சிருக்கலாம். உங்களில் சில பேர் சில பேர் தெரியாமல் இருக்கலாம். கண்டிப்பாக இப்போ வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே இது வந்து அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து மற்ற அரிசி மாதிரியே கஞ்சி, இடியாப்பம், ஆப்பம், இட்லி, தோசை அந்த மாதிரி பணியாரம் நிறைய வந்து வெரைட்டி வெரைட்டியாக பண்ணி நம்ம டேஸ்டியாக நம்ம சாப்பிடலாம். இன்றைக்கி வந்து கஞ்சி ரெசிபி எதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்னா, இது வந்து நம்ம உடம்பை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிறதுக்கும் நமக்கு வந்து நல்ல ஒரு கடும் காய்ச்சலில் வந்து நம்ம வந்து எதிர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த கருங்குருவை அரிசிக்கு இருக்குது. ரொம்ப காய்ச்சலால் நம்ம வந்து நிறைய வந்து நம்ம குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி அடிக்கடி இப்போ காய்ச்சலால் அவதிப்படுறோம். ஸோ இது வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை நல்லா வந்து இம்ப்ரூவ் பண்ணும். நம்மளோட நரம்பு மண்டலத்தை நல்லா வலுப்படுத்தும். நம்மளோட உடம்புல இருக்க தேங்கி இருக்க நச்சுக்கள் எல்லாம் வெளியேற்றி நம்ம உடம்ப ரொம்ப சுத்தமாகவும் குடலை ரொம்ப ஆரோக்கியமாகவும் வச்சுக்கும். ஆனால் நம்ம காய்ச்சல் டைமில் கண்டிப்பாக நம்ம கஞ்சியாக தான் சாப்பிடுவோம். அப்படி கஞ்சியாக சாப்பிடும்போது நம்ம உடம்பு வந்து ஹைட்ரேட்டடாக இருக்கும், நல்லா வந்து நமக்கு சீக்கிரமாக குணமாகும். இந்த அரிசியை வந்து இதோட முழு சத்தையுமே நம்ம பெறுறதுக்கு கண்டிப்பாக பன்னெண்டு மணி நேரமாவது நம்ம வந்து ஊற வைக்கணும். நீங்கள் வந்து மறுநாள் காலையில் சாப்பிட்றீங்கன்னா நைட்டு ஊற வைங்க, நைட்டு சாப்பிட்றீங்கன்னா காலையில் ஊற வைங்க. பன்னெண்டு மணி நேரம் இதை நல்லா கழுவி ஊற வச்சுருங்க. ஊற வச்ச தண்ணியை வந்து நம்ம வீணாக்க வேண்டாம். அதிலேயே நம்ம வந்து கஞ்சி செஞ்சிடலாம். நல்லா கழுவிட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியை ஃபுல்லாக நல்லா வடித்து எடுத்துட்டு இந்த அரிசியை இந்த மாதிரி மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நல்லா புட்டு மாவு பதத்துக்கு மிக்சி நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சிரும். இதை பாருங்கள். இப்போ இது என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அப்போ தான் கட்டி விழாது. அதுக்கப்புறமா இந்த தண்ணி வந்து நம்ம ஏற்கனவே ஊற வச்ச தண்ணி நல்லா கொதிக்கும் போது வெள்ளைப்பூடு, ஜீரகம் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து கலக்கி வச்சுருந்தோம் இல்லையா திரிச்சி, அதையும் இதில் ஊற்றி நல்ல ஒரு அரை மணி நேரம் நல்லா வேக விட்டோம்னா இந்த மாதிரி கஞ்சி ரெடி ஆயிரும். ஸோ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இது கூடயே வந்து இதை பலவித ரெசிபியாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி ஹெல்த்தியான பல வகையான உணவுகள் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கலாம். இதுக்கு நம்ம சைடிஷ்ஷாக நல்லா எந்த ஒரு காய்கறினாலும் நம்ம வதக்கி நம்ம அதோட வச்சு சாப்பிடலாம். துவையல் வச்சும் சாப்பிடலாம். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.